Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற saree collections work saree, designer சாரீங்க. இது அம்பிளிகா டிசைனர் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டிசைனர் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு thousand nine hundred and thirty five ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இந்த சாரீ எவ்வளோன்னு பார்க்கலாம். இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு லைட் டிசைனர் ஒர்க் வருது, ரொம்ப கிராண்ட் ஒர்க் வராது. இந்த மாதிரி லைட் லைட்டாக ஸ்டோன் ஒர்க்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்பரன்சி இந்த மாதிரி சாரீஸில் லைட்டாக இருக்கும். பட் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் வச்சு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். லைட் ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இந்த சாரியில் பாருங்கள். ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப வந்து வெயிட்டாக இருக்க வேணாம் சாரீ, லைட் வெயிட்டில் இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் எடுக்கலாம். ஸோ பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு stone works, light weight stone works கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ், மைன்யூட் ஒர்க் வந்துடுது. ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும்.
செந்தில் நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்தேன்.
ஓகே.
செந்தில் சார்ஜர் கொடுத்துட்டேன்.
ஸோ வந்து டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது வந்து சாரியோட ப்ளவுஸ் பீஸு. ஸோ நெக்குக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தெரியும் பாருங்கள், நெக் டிசைன் வந்துடுது. ஓகே. ஸோ டிசைனர் சாரிலே வந்து லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆ உடச்சிருங்க. ஸோ முந்தானை ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் ஸ்டோன் படுக்க வச்சு காட்டுங்க, அப்படின்னா ஒன்றும் தெரியல. ஆ ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வருது. கோல்டன் ஸ்டோன் ஒர்க்ஸும் ஒயிட் ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ ஸ்டோன் ஒர்க்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி கொச்ச கொச்சன் சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் வருது. இதில் அப்படியே பாட்டம் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷிம்மரியாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ, நல்லா ஷைனிங்காக இருக்குது, அழகான கலரும் கூட. ஸோ ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வச்சே கொடுத்துட்றாங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சே கொடுத்துட்றாங்க. Okay. So light weight designer saree கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப செலக்டட் கலர்ஸ் தான் இருக்குது. அடுத்து அழகான க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ சாரீ சுற்றி அழகான பார்டர் வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி கல்லும் கொடுத்துருக்காங்க. ஓகே. ம் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் நெக் டிசைனும் வந்துடுது. ஃப்ரண்ட் நெக் டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக்காக வச்சும் தைக்கலாம், இல்லை பேக் நெக்காகவும் நீங்கள் வச்சு வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த சாரீ. ஸோ இந்த சாரியோட முந்தானை. ஓகே.
சாரியோட பாட்டம் டிசைன். ஓகே, ஸோ ப்ளவுஸோட நெக் பேட்டர்ன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ரெட்டில் ஸ்லாண்டிங் டிசைனில் அழகான உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. Light weight saree. So சிம்பிளான டிசைனர் சாரீ வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு திக்கனான பேஸில் இருக்காது, கொஞ்சம் லைட் ஷேடில் தான், அதாவது உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் ப்ளீட்ஸ் வச்சு வியர் பண்ணிக்கலாம். இது வந்து சேப்பா காட்டனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கும் உங்களுக்கு நெக்குக்கும் டிசைன் வந்துடுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.